அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே இன்று இன்ஷா அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அற்புதமான ஒரு ஒழுக்க விழுமியத்தை நாம் அறியப் போகிறோம். அன்பிற்கினியவர்களே, விருந்து நமக்கு எல்லோருக்கும் தெரியும். விருந்து பல வகை இருக்கிறது. ஒன்று, நம்முடைய உறவினர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருகிறார்கள் எதிர்பாராத விதமாக, அவர்கள் நமக்கு விருந்தாளிகள் தான். அதே போன்று நம்முடைய வீட்டில் ஒரு சிறு நிகழ்வு, அந்த நிகழ்விற்கு நமக்கு நெருங்கிய உறவினர்களை மாத்திரம் நாம் அழைத்திருக்கிறோம், அவர்களுக்கு விருந்து வழங்க இருக்கிறோம், அது ஒரு விருந்து தான். அதே போன்று திருமணமோ அல்லது வேறு நல்ல நிகழ்வுகளோ இவைகளுக்கு அழைப்புதல்கள் அடித்து அல்லது நேரடியாக சென்று நமக்கு நெருங்கிய உறவுகள் அல்லது தூரத்து உறவுகள், தெருவில் வசிக்கின்ற அண்டை வீட்டார்கள் ஒவ்வொருவருக்கும் போய் சொல்லி வருகிறோம். இது ஒரு வகையான விருந்து. இன்னொரு விருந்து இருக்கிறது, பொது விருந்து. பள்ளிவாசலில் ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் ஒரு விருந்து வைக்கிறார்கள். அல்லது பள்ளி திறப்பு விழா, அங்கே ஒரு விருந்து வைக்கிறார்கள். இப்படியாக பொது விருந்து, இப்படியாக பல விருந்துகள் இருக்கின்றன. இந்த விருந்துகளுக்கெல்லாம் சில ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒழுங்குமுறைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். விருந்து உபச்சரிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் தைஃபா. யார் ஒருவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் தன்னுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். ஆம் அன்பர்களே, இப்படிப்பட்ட விருந்தாளிகள் எல்லாம் இவர்கள் வந்திருக்கின்ற பொழுது அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரான, அந்த நிகழ்விற்கு ஏற்பாட்டாளரான, அந்த அமைப்பாளரான, ஒருங்கிணைப்பாளரான இவர்கள் எல்லாம் அந்த விருந்தில் பங்கெடுக்கக்கூடிய எல்லோரையும் கண்ணியப்படுத்த வேண்டும். இதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, பாரபட்சம் இருக்கக்கூடாது. முக்கியஸ்தர், இரண்டாம் அவர், மூன்றாம் கட்டமவர், கடைக்கோடியால் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. எந்த பாரபட்சம் இல்லாமல் ஒரே அழைப்புதல் தான். அந்த அழைப்புதலை கொண்டு எல்லோரையும் அழைத்திருக்கிறீர்கள். ஒரே இடம்தான், ஒரே இடத்தில் தான் விருந்து உபச்சாரம் செய்யப்படுகிறது. இப்படி இருக்க ஏற்றத்தாழ்வு பாராட்டுவது, பாரபட்சம் காட்டுவது இவைகள் எல்லாம் கூடாது. சரிங்க, இந்த விருந்திலே சில முக்கியமானவர்கள் வந்திருப்பார்கள். உதாரணமாக ஊரின் பிரமுகர், முக்கியஸ்தர், இப்படி ஏதாவது ஒன்று பெரிய பதவியில் வகிப்பவர், இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் தனியாக பிரத்யேகமாக கவனிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இவர்களுடைய உபசரிப்பு சற்று அதிகமாக தூக்கலாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் விருந்து உண்கின்ற அதே இடத்தை வைத்து அவர்களை பிரத்யேகமாக நீங்கள் கவனிப்பது இருக்கிறது, இது அநாகரிகமான செயல். அவர்களை தனியாக ஒரு அறை அல்லது தனியாக ஒரு இடத்தை ஒதுக்கி இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கிறது என்பது கூட தெரியாத வண்ணம் அவர்களுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். இதனால் யாருடைய மனமும் பாதிக்காது. ஒரே இடத்தில் வைத்துக் கொண்டு ஒரே வரிசையில் அமர்ந்திருப்பவர்களிலே ஏற்றத்தாழ்வு பார்ப்பது, இவர் நமக்கு சொந்தக்காரர், அவர் நமக்கு தூரத்துறவுக்காரர், அவர் அறிமுகமானவர், அவர் பழக்கத்திற்குரியவர் என்றெல்லாம் பார்ப்பது இருக்கிறது அநாகரிகம், இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு செயல் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது இருக்கிறதே நம்முடைய இறை நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது. சற்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கு இறை நம்பிக்கை ஆழமாக இருக்கிறதா? மறுமை நம்பிக்கை உங்களுக்கு பலமாக இருக்கிறதா? அப்படி என்றால் விருந்தினர்களை கண்ணியப்படுத்துங்கள். அப்பொழுது விருந்தினர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவது இருக்கிறது உங்கள் இறை நம்பிக்கை பலமாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம். அதில் நீங்கள் பாரபட்சம் காட்டுவதோ, ஏற்றத்தாழ்வு காட்டுவதோ, கண்ணியம் இல்லாமல் நடந்து கொள்வதோ, முகஸ்துதிக்காக செயல்படுவதோ, இவைகளெல்லாம் இறை நம்பிக்கையை பலவீனப்படுத்துகிற செயல், இறை நம்பிக்கை இல்லை என்பதற்கு வெளிப்படையான அடையாளம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, விருந்துபச்சாரம் இது ஒரு நல்ல பழக்கம். ஏனென்றால் நபிமார்களுடைய பாரம்பரியத்தில் பார்க்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படும் அவர்கள் விருந்தினர்கள் யாராக இருந்தாலும், தெரிந்தவரோ தெரியாதவரோ எவராக இருந்தாலும் தன்னுடைய இல்லத்திற்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு நல்லபடியாக மனம் குளிர்கின்ற வகையில் திருப்திகரமான முறையில் உபசரிப்பை செய்வார்கள். அதைத் தொடர்ந்து எல்லா நபிமார்களும் அப்படித்தான் இருந்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, இந்த விஷயத்தில் நல்லதொரு முன்மாதிரி. அன்பிற்கினியவர்களே, இந்த விருந்து உபசரிப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற சில பலன்கள் இருக்கின்றன. அவைகளை வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து பார்க்க வேண்டும். முக்கியமாக அது நமக்கு கண்ணியத்தை தரும், அவமானத்திலிருந்து பாதுகாக்கும், கேவலம் வரவிடாமல் நம்மை தடுக்கும். ஆம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையில் முதல் முதலாக வஹி இறங்கிய பொழுது பயந்து போய் நடுங்கி போய் தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். அங்கே அவர்களுடைய மனைவி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். அன்று வரை அவர்கள் நபிகளாக அறிவிக்கப்படவில்லை, நபி என்று தன்னை சொல்லிக் கொள்ளவும் இல்லை. இப்பொழுதுதான் முதல் முதலாக வஹி வந்திருக்கிறது. இந்த நிலையே அவர்களை அச்சுறுத்தி விட்டது. இப்ப கணவனுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். ஆறுதல் சொல்லும் பொழுது அந்த வரிசையிலே சொல்கிறார்கள், கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸி கல்லா, அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் கேவலப்படுத்த மாட்டான், ஒரு பொழுதும் உங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான். ஏன்? நீங்கள் இன்னென்ன இன்னென்ன நற்காரியங்களை எல்லாம் செய்கிறீர்கள். அந்த பட்டியலில் சொல்லும் பொழுது இன்னக்க தக்ரி உத்தைஃப், விருந்தினர்களுக்கு நீங்கள் உபசரிப்பு செய்கிறீர்கள், விருந்து உபச்சாரம் செய்கிறீர்கள். விருந்து உபசரிப்பு இருக்கின்ற மனிதனுக்கு ஒரு பொழுதும் இழிவோ கேவலமோ ஏற்படாது என்பதை அவர்கள் நம்பியிருந்தார்கள். அடுத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டுமா? அந்த சொர்க்கம் செல்வதற்கு சில வழிகளை நான் சொல்லுகிறேன். சொல்லும்போது, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, அப்சு சலாம், சலாமை பரப்புங்கள், வத்துஇமு தஆம், உணவு வழங்குங்கள், அதாவது விருந்தினர்களுக்கு உபசரிப்பு செய்யுங்கள், அல்லது பசித்தோர்களுக்கு விருந்து வழங்குங்கள், பசித்தோர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். வசல்லு பில் லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எழுந்திருத்து இறைவனை தொழுகுங்கள். இப்படி செய்தால் ததுகுலூனல் ஜன்னத பிசலாம், சொர்க்கத்திற்குள் நீங்கள் நிம்மதியாக நுழைவீர்கள். அப்பொழுது சொர்க்கத்தில் நுழைவதற்குரிய தகுதிகளில் ஒரு தகுதியாக விருந்து வழங்குவது, உணவு வழங்குவது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, சொர்க்கம் செல்வது ஒரு புறம் இருக்க, பிறிதொரு ஹதீஸில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி லகுரஃபா, சொர்க்கத்திலே சில அறைகள் இருக்கின்றன. யுரா புத்தூனுஹா மின் துஹூரிஹா, வயுரா புத்தூனுஹா மின் துஹூரிஹா, அந்த அறையின் உள்ளிருந்து வெளிப்பக்கம் பார்க்க முடியும், வெளியிலிருந்து உள்பக்கம் பார்க்க முடியும். அப்படி என்றால் பெரிய பெரிய முத்துக்களால் பவளங்களால் குடைந்து செய்யப்பட்ட பெரிய பெரிய அறைகள். உள்ளிருந்தால் கண்ணாடியை போன்று வெளியில் நடப்பதை பார்க்க முடியும், வெளியில் இருப்பவர்கள் உள் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியும். அப்படி சில அறைகள் இருக்கின்றன. அப்பொழுது அங்கிருந்து ஒரு கிராமத்து மனிதர் கேட்கிறார், லிமன் ஹாதா யா ரசூல் அல்லாஹ், இப்படிப்பட்ட அறைகள் யாருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே? அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அறைகள் எல்லாம் இருக்கிறது லிமன் அதாபல் கலாம், யார் ஒருவர் அழகான வார்த்தைகளை பேசினாரோ அவருக்கும், வ அத்அமத் ஆம், விருந்தினர்களுக்கு விருந்து உபச்சாரம் செய்தாரோ, பசித்தோருக்கு அவருடைய பசியை போக்கினாரோ அவர்களுக்கும், அது மட்டுமல்ல வசல்லா பில் லைலி வன்னா சுனியாம், மக்கள் இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நின்று வணங்கினார்களே அவர்களுக்கு என்று சொன்னார்கள். அப்போ சொர்க்கம் கிடைப்பது மட்டுமல்ல, சொர்க்கத்தில் இப்படிப்பட்ட கண்ணாடி பவள மாளிகைகள் யாருக்கு இருக்கின்றன? விருந்து உபச்சாரம் செய்பவர்களுக்கு இருக்கின்றன என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, விருந்து உபச்சாரம் இருக்கிறதே மனிதனுக்கு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்பது மட்டுமல்ல, அல்லாஹுடைய சந்தோஷத்தையும் அவனுடைய விஷயத்தில் அது கொண்டு வந்து கொடுக்கும். அன்பிற்கினியவர்களே, விருந்தாளிகளை உபசரிப்பது இருக்கிறதே சாதாரண விஷயம் அல்ல, அல்லாஹுடைய சந்தோஷத்தை பெற்றுத்தரும். எனவே விருந்தாளிகளை நல்ல முறையில் உபசரிக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், எந்த விதத்திலும் அவர்களுடைய மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. சரிங்க, ஒருவர் வருகிறார், அவரை வரவேற்பதிலிருந்து நம்முடைய உற்சாகம், நம்முடைய உபசரிப்பு வெளிப்பட வேண்டும். நன்றாக உள்ளே உணவுகளை சமைத்து வைத்திருக்கிறோம், ஆனால் மூஞ்சியை கடுகடுப்பாக வைத்துக்கொண்டு முகத்தை சற்று இறுக்கமாக வைத்துக்கொண்டு நடந்து கொண்டால் அவருடைய மனம் காயப்படும். உபசரிப்பு என்பது இருக்கிறதே முகத்திலிருந்து வெளிப்பட வேண்டும், நம்முடைய பேச்சில் வெளிப்பட வேண்டும், நம்முடைய புன்முறுவலில் வெளிப்பட வேண்டும். நம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார், அவரிடத்தில் நாம் அழகாக பேசுவதை விடுத்துவிட்டு எல்லாவற்றையும் விதண்டாவாதமாக பேசுறது, அவர் பேசுவதற்கெல்லாம் மாற்று கருத்து சொல்லுவது, இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தால் நாம் வந்தது இவருக்கு பிடிக்கவில்லை போல இருக்கிறது என்ற எண்ணம் அவருக்கு வந்து விடும் அல்லவா? அப்போ நம்முடைய பேச்சு, நம்முடைய முகபாவனை, நம்முடைய புன்சிரிப்பு, நம்முடைய உற்சாகம், நம்முடைய வரவேற்பு, அவருடைய ஆமோதிப்பு எல்லாவற்றிலும் ஹாஸ்பிட்டாலிட்டி வெளிப்பட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அது விருந்து உபச்சாரமாக கருதப்படும். நன்றாக உணவை சமைத்து கொடுத்துவிட்டு முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு ஏனோ தானோ என்று விதண்டாவாதம் பேசிக் கொண்டிருந்தால் அது உண்மையிலேயே விருந்தாக இருக்காது, ஒரு கசப்பான ஒரு உணவாகத்தான் அது மாறிப்போகும். எனவே அன்பிற்கினியவர்களே, விருந்துபச்சாரம் இருக்கிறது நபி வழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள் அவைகள். நன்றாக விருந்தாளியை கவனிக்க வேண்டும். இது சுன்னா, இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற அழகிய பண்பு, நபி வழி. இதற்கு நமக்கு நன்மை இருக்கிறது. நாம் அழைத்த விருந்தாளிகள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எல்லோரையும் மனம் குளிர்கின்ற விதத்தில், எல்லோரையும் சந்தோஷப்படுத்துகின்ற விதத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி சில ஒழுங்குமுறைகளையும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. இவைகள் எல்லாம் நபி வழி சுன்னா என்பதை நாம் அறிந்து கொண்டு செயல்பட்டோம் என்று சொன்னால் ஒரு நபி வழியை உயிர்ப்பித்த நன்மை நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் விருந்தோம்பல் மிகப்பெரிய உயர்வான ஒரு காரியம் என்பதை அறிந்து அந்த நாகரிகத்தை பேணி நடப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.